सभा की कार्यवाही 2 बजे तक के लिए स्थगित की जाए। सभा की कार्यवाही 2 बजे तक के लिए स्थगित की जाए।
வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. மிக மிக பரபரப்பான ஒரு செய்தி. நாடாளுமன்றத்திற்குள் மோடி அரசு எம்பிக்களுக்கே பாதுகாப்பு தர முடியாத ஒரு சூழல். இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்திற்குள் கலர் பாம் வீசப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு செய்தி தான் இன்றைக்கு உலகம் முழுக்க பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நம்முடைய மோடி அவர்கள் மிகப்பெரிய ஒரு விஸ்வகுருவாக இருக்கக்கூடியவர். ஆனால் இந்த நாட்டினுடைய எம்பிகளுக்கு இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்திற்குள்ளேயே பாதுகாப்பு இல்லை, மிகப்பெரிய பாதுகாப்பு குறைபாடு, செக்யூரிட்டி பிரீச் என்பதுதான் இன்றைக்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அரசுக்கு எதிராக கலகம் செய்வதற்காக 4 பேர், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பேர் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயே போய் அந்த கலர் பாம்களை எல்லாரின் மீதும் வீசியிருக்கிறார்கள். வீசினது அப்படிங்கிறது உள்ள முழுக்க முழுக்க வெடித்து பரவுவது அப்படிங்கிற மாதிரி தான். புகை குண்டுகள் என்பதை விட வண்ண புகை குண்டுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கு நடந்திருக்கிறது. முதல்ல என்ன நடந்தது, மோடி அரசு எந்த இடத்தில் கோட்டை விட்டது, இந்த தோல்விக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் மோடி, என்ன பொறுப்பேற்க போகிறது மக்களவை? ரொம்ப குறிப்பாக இவ்வளவு நடந்த பிறகும் இந்த நாட்டினுடைய மக்களவையில் இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, அதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம், வேற கொஞ்சம் மசோதாக்கள் இருக்கு, அதை முதல்ல நிறைவேற்றுவோம் என்று சபாநாயகர் சொல்லி இருக்கிறார் என்றால் எந்த அளவிற்கு அங்கு வரக்கூடிய பாதுகாப்பு எம்பிக்களுடைய உயிர் குறித்த விஷயங்களில் கூட கவலை இல்லையா அரசுக்கு என்கிற ஒரு கேள்வியை அதிர்ச்சியோடு இன்றைக்கு எதிர்கட்சிகள் முன்வைத்திருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணீருங்கிறத விட அந்த வண்ண கலர் பாம்பை வீசினவரை கையிலிருந்து பிடுங்கி வெளியில் அதை தூக்கி வீசியவர் காங்கிரஸ் எம்பி அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. பலரும் தங்களுடைய டெஸ்டிமனியை, தங்களுடைய வாக்குமூலங்களை என்ன நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப உணர்வுகளோட வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிறதை தாண்டி மிகப்பெரிய தோல்வியை இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் மோடி அரசு சந்தித்திருக்கிறது. நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை விட என்ன பெரிய ஒரு அரசுக்கு பின்னடைவாக அல்லது அவமானமாக இருக்க முடியும் என்கிற கேள்வி இதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. நாடாளுமன்ற மக்களவை லோக்சபா நடந்துகிட்டு இருக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவை சேர்ந்த ஓம் பிர்லா அவர்கள் சபாநாயகர் இருக்கையில் இல்லை, அவருக்கு பதிலாக இன்னொரு BJP MP அவர் தான் அந்த அவையை நடத்தி கொண்டிருக்கிறார். பேசி கொண்டிருக்கும் போது பார்த்தா திடீர்னு ஒரு சத்தம், என்ன அப்படின்னு பார்க்கும்போது யாரோ ஒருத்தர், அதுக்கு பக்கத்தில் பார்வையாளர்கள் மாடம், விசிட்டர்ஸ் வந்து நீங்கள் வேணா போய் பார்லிமெண்ட் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு முறை இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது, ரொம்ப ஆண்டுகளாக இருக்குது. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையாளர் மாடத்துலேருந்து கீழே விழுந்துட்டார் அப்படின்னு தான் முதல்ல நினைக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் விழுந்த மாதிரி இருக்குது, ஐயோ என்னாச்சுன்னு பார்த்தா அவர் விழல, அங்கேருந்து குதிச்சிருக்கிறாரு. குதிச்சவர் அங்கிருந்து அப்படியே தவ்வி அங்கே இருக்கக்கூடிய அந்த உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய எம்பிகள் உட்காரக்கூடிய இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல அவர் ஏறி அந்த டேபிள் மேலே ஏறுறாரு. ஏன்னா உட்காந்துருப்பாங்க, பேசுறதுக்கு முன்னாடி டேபிள் இருக்கும், எழுந்து நின்று பேசுனாங்கன்னா டேபிள் மைக்கோட இருக்கும். பெஞ்ச் மேலே தவறாரு. ஒரு இடம் கூட கால் இடராம பெஞ்ச் டு பெஞ்ச் தாவி முன்னோக்கி நகரி ஓட ஆரம்பிக்கிறாரு பெஞ்ச் மேலே. அவரை திடீர்னு ஒரு 4-5 பேர் போயிட்டு வளைச்சு பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அவை காவலர்களோ அல்லது அதற்கு பிறகு காவலர்களோ உள்ளே வர்றது அப்படிங்கிறதுக்குள்ளேயே இது அத்தனையும் நடந்துருது. இந்த பக்கம் ஒருவர் பெஞ்ச் மேலே ஏறி தவிக்கிட்டு வர்றாருன்னா நடுவில் நடைபாதை இருக்கும், எம்பிக்கள் உள்ளே போயிட்டு உட்கார்றதுக்கு அந்த நடைபாதை அது நேராக சபாநாயகர்கிட்ட போகும். அதுக்குள்ளே ஒருத்தர் தட தட தடன்னு வேகமாக ஓட ஆரம்பிக்கிறாரு. ஓடுறவர் சில வார்த்தைகளை ஹிந்தியில் சொல்லிக்கிட்டு சில வார்த்தைகளை சொல்லி கத்திக்கிட்டே போறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதற்கு இடையில டக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் நேரடியாக பார்த்த எம்பிக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க உடனடியாக உள்ள அந்த ஓடிட்டு இருக்கிற ஆள் தன்னுடைய ஷூவை கழட்டி ஷூக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று எடுத்தார். எடுத்து அதை எங்களை நோக்கி இது பண்ணும் பொழுது, ஆப்ரேட் பண்ணும்போது புகையாக வந்துச்சு. அந்த புகை வந்து எல்லா இடத்துலையும் பரவுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. மஞ்சள் கலரில் முழுக்க முழுக்க புகை மண்டலமாக அந்த இடம் காட்சியளிக்கிறது. ஒரே எங்கே பார்த்தாலும் ஒரே ஓலம், என்ன ஆச்சுன்னு தெரியல, எல்லாரும் பதறாங்க. பதட்டத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியல. அங்கே சபாநாயகராக இருந்தவர் அப்படிங்கிறவர் அப்படியே எல்லாத்தையும் நிறுத்துங்க அப்படின்னுட்டு நிறுத்துறாரு. அப்படியே அதனோட லைவ் வந்து கட் ஆயிடுது. இந்த இடத்தில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது, இந்த ஓடி சபாநாயகரை நோக்கி ஓடியவர் இருக்கிறார் இல்லையா, அவரை வந்து பிடித்தது யார் அப்படின்னா பஞ்சாபை சேர்ந்த ஒரு காங்கிரஸ் எம்பி, காங்கிரஸ் உறுப்பினர் ஒருவர், பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் தான் என்ன பண்றாருன்னா பாஞ்சி இவரை பிடிக்கிறாரு. அவர் குறிப்பிட்டிருக்கிறார், காங்கிரஸ் எம்பி குர்ஜித் சிங் அஜில்லா அப்படிங்கிறவர். இவர் தான் போய் கையும் களவுமா அவங்கள பிடிச்சி இருக்கிறாரு. அந்த கையில் இருக்கிறத பிடிங்க. அவர் சொல்றாரு, he had something in his hand which was emitting yellow coloured smoke. கையில் என்னமோ வச்சுருந்தாங்க, அதுலேருந்து மஞ்சள் கலரில் புகையாக வந்துகிட்டு இருக்கு. அந்த புகையை தான் எல்லா பக்கமும் பரவுறதுக்கு அவன் வீசிக்கிட்டு இருக்கிறான். I snatched it away. அவனை பிடிச்சி அவன் கையிலேருந்து அதை நான் பிடுங்குறேன், பிடுங்கி throwing it out side, நாடாளுமன்ற அவையை விட்டு நான் அதை தூக்கி வெளியே கடாசுறேன். This is a major security breach அப்படின்னு அவர் முடிச்சு இன்சிடென்ட் முடிஞ்சு வெளியே வந்து ரொம்ப பதட்டத்தோடு ஆனால் நடந்த விஷயத்தை நரேட் பண்ணுகிறார். ரொம்ப தைரியமாக கையில் இருந்ததை பிடுங்கி வீசி இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. இந்த நேரத்தில் யார் அங்கே உட்கார்ந்துருந்தது? யார்? சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு பதிலாக அங்கே உட்கார்ந்திருந்தது BJP MP Rajendra Agarwal. அவர் சொல்றாரு, இதில் இது கோளாறு நடந்திருக்கிறது, குளறுபடி நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. அதை தாண்டி மொத ஆள் ஓடி வரும்போதே விழுந்துட்டான்னு நினச்சோம், ஆனால் அடுத்து ஷூக்குள்ளேருந்து அடுத்த ஆள் எடுத்து இவ்வளவும் பண்ணிட்டாங்க. நாங்கள் இதை வந்து பார்ப்போம், என்னங்கிறத நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு இருக்காரு. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, இந்த 2 பேர் இங்கே வந்திருக்கிறவர்கள் யாரால் அனுப்பப்பட்டார்கள் அல்லது யார் மூலமாக கையெழுத்து வாங்கி கொண்டு உள்ளே வந்திருக்கிறார்கள் என்றால், பாஜக எம்பியின் மூலமாக கையெழுத்து வாங்கி கொண்டு அதன் அடிப்படையில் இவர்கள் இந்த நாடாளுமன்றத்திற்கு உள்ளே விசிட்டர் பாஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இப்போ வெளியில் வந்திருக்கிறது. பாஜகவினுடைய மைசூர் எம்பி அவர் எதற்காக இவர்களுக்கு கொடுத்தார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பிரதீக் சின்ஹா என்று சொல்லக்கூடிய எம்பி, பாஜகவினுடைய மக்களவை உறுப்பினர், ஒன்றல்லது சில நேரங்களில் 2 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு ஒருவரை பரிந்துரை செய்யலாம், நடக்கிறத வேடிக்கை பார்க்கறதுக்கு லிஸ்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது. அப்படி பாஜக எம்பி தான் கொடுத்திருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு ஒரு பெரிய பேக்லாக் என்ன அப்படின்னா, வந்த 4 பேரில் ஒருவர் கூட இஸ்லாமியர் கிடையாது மத நம்பிக்கையின்படி. எனவே பாஜக அவர்களுக்கான அரசியலை செய்ய முடியாது, அவர்கள் தோற்று போயிருக்கிறார்கள். நாடாளுமன்றம் அதற்கான செக்யூரிட்டி விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு காம்ப்ரமைஸ் இன்றைக்கு நடந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் விலாவாரியாக இந்த விஷயத்திலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ உள்ள வந்தவர்கள் யாரு? இப்போ உள்ள 2 ஆண்கள் ஓடி இதே நேரத்தில் வெளியில 2 பெண்கள் அரசுக்கு எதிராக கோஷமிட்டுக்கிட்டு இதே போல கையில் அந்த வண்ண புகை குண்டுகளை வச்சுக்கிட்டு அவங்களும் இது பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர்களை உடனடியாக அங்கே வெளியில இருந்தவங்க கைது பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒருவர் பெயர் நீலம், இன்னொரு பெயர் Amol Shinde அப்படிங்கிறது. இந்த நீலம் அப்படிங்கிறவர் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு. ஷிண்டே அப்படின்னா நம்ம ஆப்வியஸாக மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் அவர். ஏக்நாத் ஷிண்டே அங்கே முதலமைச்சராக இருக்கார் இல்லையா? ஸோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர் அவர். வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷிண்டே அப்படிங்கிற பெயரே அதுதான் குறிக்குது. ஸோ மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு பெண்ணும் ஹரியானாவை சேர்ந்த ஒரு பெண்ணும் உள்ள இது நடந்துட்டு இருக்கும்போது வெளியே அரசுக்கு எதிரான கோஷங்களோட சில விஷயங்களை சொல்லி கத்திருக்கிறாங்க. இந்த கையில் அவங்க கையிலும் இந்த கலர் பாம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆச்சா, இப்போ இது ஒன்று. இந்த உள்ள கைது செய்யப்பட்ட 2 பேர் யார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஒருவர் பெயர் Manoranjan. Manoranjan அப்படிங்கிறவர் மைசூரில் பொறியியல் படித்து வரும் மாணவர், ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறார், இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறாரு. மைசூர் எம்பி தான் பாஸ் கொடுத்தது, இவர் மைசூரை சேர்ந்தவர் அப்படிங்கிறது இப்போதைக்கு தகவலாக நமக்கு வெளிவந்திருக்கிறது. இன்னொருவர் பெயர் Sagar Sharma. நல்லா கவனிக்கணும், ஷர்மா அப்படிங்கிற சர்நேமோடு இருக்கக்கூடிய ஒருவர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஐடென்டிட்டி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இவர்கள் 4 பேரை வைத்து மத பயங்கரவாதம் என்கிற பெயரில் இஸ்லாமியர்களின் மீது பழியை தூக்கி போட பாஜகவால் இப்போதைக்கு முடியாது. அந்த விஷயம் க்ளோஸ் ஆயிருச்சு. பாஜக இதற்கு உடனடியாக பொறுப்பேற்க வேண்டும். இவ்வளவு நடக்குது, எங்கெங்க பிரதமர் அப்படின்னா சத்தீஸ்கர்ல முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார் இல்லையா? அவங்க எலெக்ஷனில் ஜெயிச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கஷ்டப்பட்டு ஒரு முதலமைச்சரை கண்டுபிடிச்சி தேடி எடுத்து அவர்கள் தேர்ந்தெடுத்து அதை சிறப்பாக கிராண்டாக பதவியேற்கிறார்கள் முதலமைச்சர்கள். ஸோ அந்த விழாவுக்கு அவர் போயிருக்கிறார். நம்முடைய சின்னஜி அமித்ஷா அவர்களும் அது தொடர்பான விழா, ஏன்னா இன்னைக்கு எல்லா மாநில முதலமைச்சர்களும் ஒரு ஒரு அறிவிச்சிட்டாங்க. அவரும் அந்த பதவியேற்பு விழாவுக்கு போவதற்காக கொஞ்சம் லேட்டாக வேறு சில வேலைகளை பார்த்துட்டு போயிருக்கிறாரு. சின்ன ஜியும் ஊரில் இல்லை, பெரிய ஜியும் ஊரில் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் இல்லாத நேரம் பார்த்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சா அப்படின்னு பலரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் சொல்ல போனால் அவர் இல்லைனா மட்டும் சாதாரண நாள்லே அவைக்கு வந்துருவாரா மோடிஜி அப்படிங்கிற வேற ஒரு கேள்வி இருக்கிறது. இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இந்த இடத்துல பேசி ஆகணும். எம்பி ஒருவேளை அவங்க உள்ள நுழைஞ்சு கொண்டு போய் காலில் இருந்து அந்த கண்ணீர் புகையை குண்டை எடுத்து அந்த பாம்பை எடுத்து வெளியே வீசினாங்கல்ல, இதில் ஏதாவது ஒரு விஷவாயு இருந்திருந்தால் இன்றைக்கு எத்தனை எம்பிக்கள் உயிர் போயிருக்கும்? அப்போ உள்ள போவதற்கான வழிமுறைகளை நீங்கள் சரியாக பராமரிக்கவில்லை என்பதற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும். ஒன்று, பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார், போவார் வருவார். அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனாருன்னு தெரியல, இப்போ இருக்கிறாரா அவருங்கிறதும் தெரியல. ஏன்னா இன்னமும் அவர் அந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்காரா இல்லை ஜி மாற்றி விட்டுட்டாராங்கிறதும் தெரியல. அவர் ஒரு பக்கம். இதை தாண்டி நம்ம மோடி அவர்கள், மோடி அரசு ஒரு விஷயத்தை இது அவங்க செஞ்சதே அவங்களுக்கு இப்போ திரும்ப வந்திருக்காங்கிற கேள்வி இருக்குது. எனக்கு அது திரும்ப திரும்ப கலர் பாம் அப்படின்னு சொல்லலாமாங்கிற ஒரு எண்ணம் இந்த வீடியோவினுடைய தொடக்கத்திலிருந்தே இருக்கிறது. ஏன்னா அது புகை வெடிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது, அதனால பாம் அப்படிங்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தாலும் கூட கருக்கா வினோத் தூக்கி போட்டதை பாம்னு ஒரு கோஷ்டி சொல்லிக்கிட்டு இருந்துச்சுல்ல, நாடாளுமன்றத்தில் நடந்ததையும் இதையும் ஒரு சின்ன ஒப்பீடு. ராஜ்பவன் அங்கேருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. மெயின் கேட்டு வாசல் அந்த எத்தனையோ இதில் தாண்டி மெயின் கேட்டு, அதாவது என்ட்ரன்ஸ் கேட்டுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு இந்த பக்கம் இருந்து குடிச்சிட்டு ஒரு குவார்ட்டர் பாட்டிலில் இப்போ வெடிக்கக்கூடிய அது இதுதான் பெட்ரோலோ டீசலோ ஏதோ ஒன்று ஊற்றி திரிய வச்சு கிள்ளி தூக்கி போட்டு அடித்ததுக்கு கேட்டே எரிஞ்சு போச்சு. மிகப்பெரிய வெடிகுண்டு மிசைல் தாக்குதல் ரேஞ்சுக்கு சொல்லி அது உயிருக்கு அச்சுறுத்தல் பாதுகாப்பு என்று நம்முடைய ஆளுநர் பேசியது. அந்த லெவலுக்கு பாஜக அதை பெருசா சொல்லுச்சு அப்படின்னா உள்ளேயே புகுந்து இன்றைக்கு இதை செய்திருக்கிறார்களே, இதை நீங்கள் எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துட்டு பார்க்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. உயிருக்கு அச்சுறுத்தல் என்கிற நிலையில் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் உள்ள வரணுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு கொடுத்த அதே முக்கியத்துவம் அதுக்கு என்னையே உள்ள வந்தது இல்லையா? இதுக்கு அநேகமாக நம்ம பேசிட்டு இருக்கிறோம், இந்த நேரத்துக்குள்ள வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. டெல்லி போலீஸ் இப்போ உள்ள போயிருக்கிறாங்க. ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு அங்கே வந்து பயங்கரவாத தீவிரவாத தாக்குதல் அதற்கு எதிராக அதை முறியடிப்பதற்கான தனியான விங் இருக்கும், அவங்க உள்ளே போயிருக்கிறாங்க. அங்கே உள்ளேயே இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அந்த டீம் உள்ளே இருக்கிறது. கூடிய விரைவில் என்ஐஏ ஒரு வேளை வரலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அப்போ அதை உள்ளே கொண்டு வந்து விரிவான விசாரணை என்பது முறையாக நடத்தப்பட வேண்டும் என்பது ஒரு செய்தி. இதில் ஒரு ஃபன் என்ன தெரியுமா?
நாடாளுமன்றம் வழக்கமாக இதுக்கு முன்பாக இருக்க எல்லாத்தை விடவும் கூடுதலான பாதுகாப்போடு இந்த கூட்டத்தொடரை கூட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான செய்தி. எதுக்குங்க கூட்டினாங்க அப்படின்னா, இப்போ மோடி அவர்களுக்கு எதிராக கனடாலையும் சரி அமெரிக்காவிலும் சரி அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்களை ஒரு இடத்துல கொன்னுட்டாங்க, அரசே அது திட்டமிட்டு அவங்களுடைய ஆட்கள் பின்வழியில் கொன்னுட்டாங்கன்னு கனடா குற்றம் சாட்டுது. எங்கே நிஜார் இல்லை, பன்னூன் தொடர்பான விஷயங்களை கொலை முயற்சி இந்திய அரசு செய்தது அப்படின்னது. காலிஸ்தான் கேட்கக்கூடியவர்கள் இந்திய அரசு அல்லது இந்திய நாடாளுமன்றத்தை தாக்குவார்கள் என்கிற எண்ணத்தில் இந்த நாடாளுமன்றம் சேர்றதுக்கு முன்னாடியே பாதுகாப்பை அதிகப்படுத்தியது மோடி அரசு. அப்போ வழக்கத்தை விட பாதுகாப்பு கூடுதலாக இருக்கும்போது தான் ரெண்டு பேரும் உள்ளே போந்து காலில் இருந்து கலர் பாம் எடுத்து இஷ்டத்துக்கு அடித்து இவ்வளவு பெரிய அழிச்சாட்டியத்தை செய்திருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று. இப்போ இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம பாதுகாப்பு குறைபாடுங்கிறது எந்த வகையிலும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் குஜராத் தேர்தல் அதுக்கப்புறம் அந்த பேரலல் டைமில் பஞ்சாபில் கடந்த முறை தேர்தல் நடந்தபோது பிரதமர் போனார். ஒரு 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 பெரிய பிரிட்ஜுக்கு கீழே போராட்டக்காரர்கள் போராட்டம் நடத்தினார்கள். எனவே பிரிட்ஜு மேலே ஏறினவர் கீழே இறங்கவே இல்லை. அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவருடைய வாகனம் நின்றுச்சு. அப்புறம் அவர் திரும்பி போயிட்டார், ஏன்னா பாதுகாப்பு குறைபாடுன்னு. நம்ம அதில் எந்த விதமான விஷயங்களையும் சொல்லலை. ஏன்னா ஒரு பிரதமர் போகணுன்னா அதுக்கு முன்னாடி அவங்களுக்கான அந்த டீம் இருக்கிறாங்க, அவங்க முன்னே போய் அந்த இடத்த பார்த்து சானிடைஸ் பண்ணி எடுக்கிறதுங்கிறது ஒரு ப்ரொசீஜர், ஒரு புரோட்டோகால் தான். பட் அதை தாண்டி அவர் போனப்போ அந்த இடத்துல இருந்தது அப்படிங்கிறத ஒரு எல்லைக்கு மேலே நம்மளால் விமர்சிக்க முடியாது. ஏன்னா அவ காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாதுங்கிற ஒரு பார்வை இருக்குது. இதே தான் அதை விட அதிக தீவிரமானது இது. ஏன்னா உள்ளே போய் இருக்கக்கூடிய அத்தனை எம்பிகளுடைய உயிர் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது தான். பிஜேபி இதை எப்படி மோசமாக கையாளுகிறது என்பதற்கான முன்னுதாரணங்கள் இன்றைக்கு நம் கண் முன்னால் இருக்கிறது. எங்களுடைய எம்பிகளுடைய உயிருக்கு இதுதான் மதிப்பான்னு நம்ம கேட்கக்கூடிய லெவலுக்கு இருக்குது. இந்த சம்பவம் நடக்கிறது, இது பண்ணுறாங்க, முதல்ல எம்பிக்களே தான் போய் வளைச்சு பிடிக்கிறாங்க, பிடிச்சி அதுக்கு பிறகு பாதுகாவலர்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. சபாநாயகர் ஓம் பிர்லா என்ன சொன்னார் தெரியுமா? அது சாதாரண புகை தான், ஒன்றும் பயப்படாதீங்க, இது வந்து ஒரு ஆறுதலாக சொல்லக்கூடியதாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார், எதிர்கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து கேட்கிறார்கள், இதை பற்றி உடனடியாக நாடாளுமன்றத்துக்குள்ளேயே நம்ம விவாதிக்கணும், விசாரிக்கணும். இதை உள்ள விட்டது யார்? அந்த பாஜக எம்பி இருக்கார்ல பிரதீக் சிம்ஹா, அவர்ல இருந்து அத்தனை பேர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இவங்க எப்படி உள்ள வந்தாங்க? இத்தனை கட்ட சோதனை, 4 கட்ட சோதனை அப்படிங்கிறது இருக்கிறது. நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு விசிட்டருக்கு போகிறதுக்கு 4 கட்டத்துலையும் தனித்தனியாக மெட்டல் டிடெக்டர்லேருந்து உங்களை பரிசோதனை பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. அப்பவும் ஒருத்தன் 4 லெவல் ஆஃப் சோதனையும் உடச்சிக்கிட்டு 2 பேர் உள்ளே போயிருக்கான் அப்படின்னா இதை விசாரிக்கணும், விவாதிக்கணும்னு கேட்டால் சபாநாயகர் ஓம் பிர்லா சொல்லுகிறார், நமக்கு வேற பல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இன்னைக்கு வந்து தபால் துறை சம்பந்தமாக ஒரு மசோதா வருது, அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக இதை பற்றி விவாதிப்போம் அப்படிங்கிறாரு. உயிர் போகிற உயிரை பணயம் வைத்து உயிர் போகக்கூடிய ஒரு நொடியை தொட்டுவிட்டு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு அதை விட ரொம்ப முக்கியமானது நீங்கள் பிளான் பண்ணியிருக்கிற மசோதாவா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம பாஜகவை பார்த்து மரியாதைக்குரிய சபாநாயகர் திரு ஓம் பிர்லா அவர்களை பார்த்து கேட்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. உறுதியளிக்கிறார்கள், இதில் நாங்கள் ஒரு இம்மியும் இது பண்ண மாட்டோம், சம்மந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள், இதெல்லாம் சரி. ஆனால் அதை உடனடியாக நாடாளுமன்றத்திற்குள் விவாதித்திருக்க வேண்டுமா இல்லையா? நாடாளுமன்றம் it was under threat. அந்த மொமெண்ட்டு உங்களுக்கு அவர்களை இது பண்ணி அவங்க எதுவும் சிவியரான ஆட்கள் இல்லைங்கிறதுனால தப்பிச்சதுங்கிறது வேற. அது ஒரு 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 நல்வாய்ப்பாக அப்படி அமைந்து விட்டது. ஒருவேளை கெடு வாய்ப்பாக அங்கே வேற ஏதாச்சும் நடந்திருந்தா என்ன ஆகியிருக்குங்கிறது இருக்கு இல்லையா? இதை விடவா நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு மசோதா பெருசாக போயிடும் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. உடனே அவங்க என்ன திருப்புறாங்க, நம்ம பேசுவோம், இருக்கிற மசோதாவெல்லாம் நிறைவேற்றிட்டு 4 மணிக்கு அனைத்து கட்சி கூட்டம் வாங்க, ஒன்றா உட்காந்து உங்களுடைய குறைகளை நான் கேட்குறேன் அப்படிங்கிறாரு. இது வந்து ஏன் இப்போ நேரத்தை தள்ளி போடுறோம், எதுக்கு கடத்தணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் அஃப்கோர்ஸ் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் உள்ளதான் இருந்தாங்க, அவர் வந்து விசிட்லாம் பண்ணாருங்கிறதெல்லாம் சரி. ஆனால் இதை தள்ளி போடுவது எதற்காக? மோடிஜி அங்கே சத்தீஸ்கர்லேருந்து வரணுங்கிறதுக்காகவா, இல்லை அமித்ஷாஜி வரணுங்கிறதுக்காகவா? அவங்க வந்திருந்தா இல்லை அவங்க இருந்திருந்தா அதெல்லாம் நடந்திருக்காதா அப்படின்னு சொல்ல வரீங்களாங்கிற கேள்வி இருக்குது. எதிர்கட்சிகள் இதை கடுமையாக கண்டித்து விட்டு நாடாளுமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் இவ்வளவு விஷய பெரிய ஒரு பாதுகாப்பு குறைபாடு குளறுபடி நடந்திருக்கிறது, நீங்கள் இதை விவாதிக்கிறத பிரதானப்படுத்தாத ஒரு அரசை நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு கண்டிச்சுட்டு வெளியேறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த நேரத்தில் அனைத்து கட்சி கூட்டம் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். பட் அந்த அனைத்து கட்சி கூட்டம் 4 மணிக்குன்னு சொன்னதிலும் கூட எல்லோரும் கலந்து கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு பெரிய பிரதான முக்கிய கேள்வி இருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்தை அநேகமாக எதிர்கட்சிகள் புறக்கணிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தான் இருக்கிறது. 4 பேருக்குமே கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறவர் பாஜக எம்பி Pratap Simha அப்படிங்கிறது கூடுதல் தகவல். அது இப்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மைசூரினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி அப்படிங்கிறது தான். இந்தியா முழுக்க இருந்து பல தலைவர்களும் இதற்கு கடுமையான கண்டனங்களை இது பண்ணியிருக்கிறாங்க. துப்பாக்கி வெடிகுண்டு ஆகியவற்றுடன் ஏன் நுழைய முடியாது அப்படின்னு இங்கே தமிழ்நாட்டிலிருந்து அன்புமணி ராமதாஸ் இப்போ கேள்வி எழுப்பியிருக்கிறார். நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வண்ண புகை குப்பிகளோடு நுழைய முடியும்னா துப்பாக்கியோடு வர முடியாதா? இதை எடுத்துகிட்டு போக எப்படி நீங்கள் அலோவ் பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து பல தரப்பினரும் பல நம்முடைய முதலமைச்சரில் தொடங்கி அந்த பக்கம் எதிர்கட்சி தலைவரில் தொடங்கி பலரும் கூட மிகப்பெரிய அளவில் இதை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறார்கள். எல்லாருமே ரொம்ப முக்கியமாக எதிர்கட்சிகள் என்பதை தாண்டி ஆளுங்கட்சியினரை இதை பிரச்சனைக்கு உட்படுத்த வேண்டும். ஏன்னா நாளைக்கு யார் வேணாலும் எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக மாறிட்டு போயிடலாம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய பாதுகாப்பு என்பதும் கடந்த பழைய பார்லிமெண்ட்டை விட இன்னும் இது வந்து பல மடங்கு நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறோம், நீங்கள் இதுதான் நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சதா அப்படிங்கிறது இருக்கிறது. பழைய பாராளுமன்றத்திலும் சரி இந்த பாராளுமன்றத்திலும் சரி 4 கட்ட அடுக்குல நாங்கள் பாதுகாப்பு வச்சுருக்கிறோம், செக்கிங்ஸ் இருக்குங்கிறாங்க. ஆனால் ஷூக்குள்ளே நாங்கள் செக் பண்ண மாட்டோம் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. அப்போ ஷூக்குள்ளே எதை வேணாலும் ஒளிச்சு வச்சு கொண்டு போக முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை அலோவ் பண்ணுறீங்கன்னா அப்புறம் நீங்கள் என்ன தான் செக்யூரிட்டி செக் பண்ணுறீங்கிறது இருக்குது. இப்போ சபாநாயகர் ஓம் பிர்லா உடனடியாக அறிவித்திருக்கிறார், நாங்கள் யாரையும் இனிமேல் விசிட்டர் இதே அலோவ் பண்ண மாட்டோம், பாசையை ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை தாண்டி இந்த 4 பேர் வருவதற்கு அந்த எம்பி அவர் தரப்பில் உரிய விளக்கத்தை அவைக்குள்ளாரையே கொடுக்க வேண்டும். அதற்காக இது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்ததற்காக அவர் மன்னிப்பு கோர வேண்டும். ஏன்னா அவருக்கே தெரியாம கூட அவர் ஏமாத்தி கூட, ஏன்னா பலரும் அந்த மாதிரி லாபி பண்ணி வேடிக்கை பார்க்கணுன்றதுக்காக கொடுத்து வந்திருப்பாங்கிறது நம்மளால் ஒத்துக்க முடியுது. அது இன்டென்ஷனல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை இப்போ நம்ம வைக்கல. ஆனால் அதற்குரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதற்கு காரணமான குறிப்பிட்ட பாஜக எம்பி தன்னிலை விளக்கத்தை அவைக்குள்ளாரையே எல்லா எம்பிகளும் இருக்கும்போது வைக்கப்பட வேண்டும். சபாநாயகர் அவையினுடைய அத்தனை அலுவல்களையும் ஒத்தி வைத்துவிட்டு இது தொடர்பான விஷயங்களை ஒரு guardian of the Lok Sabha என்கிற முறையில் அவர் இதை கையில் எடுத்து பேசி இருக்க வேண்டும். ஆனால் இது எதுவுமே நடக்காமல் பாஜக திட்டமிட்டபடி 18 மசோதா 20 மசோதான் கொண்டு வந்து இந்த 5 நாள்ல நிறைவேற்றணும், 10 நாள்ல நிறைவேற்றணும் என்கிற அஜெண்டாவை நோக்கி ஓடும் பொழுது நீங்கள் தோற்று போன இது அப்படிங்கிறதுல உங்களால் அதை திசை திருப்பிவிட முடியாது அப்படிங்கிறத தான் நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இதில் வந்து நம்ம அது என்ன வாய்ப்புன்னு சொல்வதற்கில்லை. இன்றைக்கு காலையில் தான் 2001ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் தீவிரவாதிகள் உள்ள நுழைய முயன்ற அந்த நாள், அதில் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய போலீஸ் அதிகாரிகள், அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தவர்கள் அப்படின்னு பலரையும் நாம் உயிர் தியாகம் கொடுத்து நம்முடைய நாடாளுமன்றம் அன்றைக்கு காக்கப்பட்டது. ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெனிட்ரேஷனாக நடப்பதற்கான முயற்சி அன்றைக்கு உயிரை கொடுத்து நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்களால் அன்றைக்கு முறியடிக்கப்பட்டது. அது அந்த நாள் நடந்து அதனுடைய 22வது ஆண்டினுடைய சுவடு இன்றைக்கு காலை பிரதமர் உட்பட எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட எல்லோரும் போயிட்டு இன்னைக்கு மரியாதை செலுத்தினார்கள். அதே நாளில் நாடாளுமன்றத்திற்குள் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது என்பது தற்செயலானதா அல்லது அதற்கு பின்னால் விஷயங்கள் இருக்கிறதா என்பதையெல்லாம் மிக விரிவாக அலசி ஆராய வேண்டும். எந்த ஒரு வகையிலும் இந்தியாவினுடைய பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களில் காம்ப்ரமைஸ் என்பது ஏற்கத்தக்கதல்ல. இது தொடர்பான வெள்ளை அறிக்கை முழுமையாக விரிவாக வெளியிடப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய வலியுறுத்தலாக இருக்கிறது. மோடி அரசு என்ன செய்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம், விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.